வணக்கம். வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
நாங்களாம் ஸ்டவ்வில் சமைச்சு idli செஞ்சிட்ருக்குறோம். நீங்கள் சமைக்காமையே idli செய்கிறீங்க. அது எப்படி இயற்கை முறையில் செய்கிறீங்கிறத எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
ரொம்ப நல்ல கேள்விம்மா. இட்லிங்கிறது நம்ம உதிரத்தில் ஊறி போச்சு. நான் சின்ன குழந்தையா இருந்தப்போலேருந்து எங்களுக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் இல்லைன்னா வருஷத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை தான் idli சுட்டு தருவாங்க. அன்றைக்கி இருந்த idli வேறு, இன்றைக்கி இருக்கிற idli வேறு. இட்லியில் என்ன அப்படின்னா, மாவை ஆட்டி உடனே ஊற்ற முடியாது. ஊற்றுனா idli பொது பொதுன்னு வராது. அது பொது பொதுன்னு வரணுன்னா புளிக்க வைக்கணும். எப்போ அங்கே புளிச்சு போகுதோ, புளிச்சோடனே அங்கே வந்து அமிலத்தன்மை காரத்தன்மைன்னு இயற்கையில் ரெண்டு தன்மை சொல்கிறோம். நம்ம உடம்பு இருபது சதவீதம் அமிலத்தன்மையும் எண்பது சதவீதம் காரத்தன்மையுமா இருக்குது. ஆனால் நீங்கள் புளிக்க வச்சோடனே என்ன ஆகுது, அந்த மாவு எண்பது சதவீதம் அமிலத்தன்மையும் இருபது சதவீதம் காரத்தன்மையுமா மாறிடுது. இதை மறுபடியும் நெருப்பில் வச்சு போகும்போது அங்கே ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன், ரசாயன மாற்றம் வருது. அதனால் idli சுவையாக இருந்தாலும் கூட நமக்கு பாதிப்பு இல்லைன்னு நிறைய மருத்துவர்கள் சொன்னாலும் கூட உள்ளே போய் இந்த குளுக்கோஸ் லெவலை அதிகப்படுத்தி நமக்கு சர்க்கரையை அதிகப்படுத்திடுது. அதுக்கு பதிலாக இயற்கையில் என்ன பண்ணுறோம், இயற்கை என்பது என்ன அப்படின்னா சாத்வீக உணவு அப்படின்னா சூரிய வெளிச்சத்துலேயும் வெப்பத்துலேயும் சமைக்கப்பட்ட உணவுகள் அப்படின்னு தேங்காய், பழம், காய்கறிகள், கீரைகள், கொட்டைகள்னு சொல்கிறோம். இப்போ இதில் நம்ம கூடுதலாக என்ன idli வேணும் அப்படின்னா கொஞ்சம் அவல்னு எடுத்துக்கிறோம். அவல் அரிசி தான் இருந்தாலும் கூட அதை நெருப்பில் நம்ம வைக்கிறதில்ல. அந்த அவலை எடுத்து கொஞ்சம் பொடி பண்ணிக்கிறோம். கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து அதுக்குள்ளே ஊற்றிக்கிறோம் ஆச்சுங்களா. இத்தினூண்டு உப்பு போட்டுக்கிறோம். இவ்வளோ தான், வேறு ஒன்றும் கிடையாது. நல்லா வந்து நாம் வந்து கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சுக்கிறோம். idli தட்டை எடுத்து வைக்கிறோம். idli தட்டில் கையில் எடுத்து போட்டு தட்டை அப்படியே தடவி விடுறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அப்படியே திருப்புனீங்கன்னா idli ஆயிடுச்சு. இதுதான் இயற்கை இட்லிங்கிறது. இந்த இட்லியினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா நெருப்பில் வைக்கலை. நெருப்பில் வைக்காதனால ரசாயன மாற்றங்கள் கிடையாது. புளிக்க வைக்கலை. புளிக்க வைக்காதனால நம்ம அதில் அமிலத்தன்மை அதிகமில்லை, காரத்தன்மை தான் அதிகமாக இருக்குது. மூணாவது, இது செஞ்சால் உடனே அரை மணி நேரத்தில் சாப்பிட்ணும், இல்லைன்னா கெட்டு போயிடும். நாலாவது, வயிற்றுக்குள்ளே போச்சு அப்படின்னா நல்லா உடனே ஜீரணமாகும், கழிவுகள் அதிகமாக இருக்காது, சாப்பிட்டோன்னே சுறுசுறுப்பாக இருக்கும், புத்துணர்ச்சி வரும். இதைத்தான் இயற்கை இட்லின்னு சொல்கிறோம். சாதாரணமாக செஞ்சு பாருங்கள். செஞ்சீங்கன்னா அப்புறம் வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
வாழ்க வளமுடன்.
ரொம்ப சந்தோஷம்.